ஆரோக்கியமான உடல் நலத்துக்கு உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கொள்ளும் உணவு கூட சேர்க்கப்படும் பொருட்கள் வெறும் சுவைக்காக மட்டுமே இல்லாமல் நம்மளுடைய உடலுக்கும் வலு சேர்க்கும் வகையில் இருக்கணும். சில நேரங்களில் உணவின் சுவைக்காக சேர்க்கப்படும் பொருட்களின் மருத்துவ பயன்களை நாம் தெரிஞ்சுக்காமலே அதை ஓரமாக ஒதுக்கி வச்சிடுறோம். அந்த வகையில் சமைக்கும் போது உணவின் மணத்திற்காகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படும் பொருளான பூண்டு அதோடைய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பூண்டை நாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு பல வகையில் அது உதவி செய்யுது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் உடல் நலத்தையும் மேம்படுத்த உதவும் பூண்டுடன் உங்களுடைய ஒரு நாளை தொடங்குவது சிறப்பாக இருக்கும். அந்த காலத்திலிருந்தே பூண்டு பல விதங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்குது. பூண்டுல vitamin B six, vitamin C, துத்தநாகம், நார்ச்சத்துக்கள், கால்சியம், மெக்னீசியம், செலினியம், மேங்கனீசு போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்கு. அதே போல பூண்டில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் போன்றவையும் நிறைஞ்சிருக்கு. மருத்துவ குணங்களால இது பெரும்பாலான நாடுகள்ல எல்லா உணவு வகைகளையும் சேர்க்கப்படுது. பூண்டை நாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத இனிமேல் பார்க்கலாம். பூண்டில் உள்ள சத்துக்கள் உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவி செய்யுது. இது உங்கள் ஆற்றல் அளவு அதிகரித்து கூடுதல் கலோரிகளை எரிக்குது. இதனால உடல் இழப்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாக அமையுது. உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் இரவு தூங்க செல்வதற்கு முன்பு பசும்பாலில் பூண்டை கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அதிகமான இரத்த அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. காலையில் வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிடுவது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி இரத்தத்தை சுத்திகரிக்க பயன்படுது. ஆக்சிஜனேற்ற பண்புகள் காரணமா பூண்டு இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்குது. பூண்டுல அலிசின் என்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கு. இது உங்கள் உடலின் கணையத்தின் செயல்பாட்டை தூண்டி விடுவதோடு மட்டும் இல்லாம உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க உதவி செய்யுது. இதனால நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயம் குறைக்கப்படுது. பூண்டை தொடர்ந்து நாம் சாப்பிட்டு வர்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இதில் உள்ள துத்தநாகம் மற்றும் விட்டமின் சி தொற்று நோய்களை எதிர்த்து போராடுது. அது மட்டும் இல்லைங்க, பூண்டில் உள்ள அஜோன் என்ற ரசாயனம் படர்தாமரை மற்றும் பாத படை போன்ற சரும பிரச்சனைகளை சரி பண்ணுது. இதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் பற்களில் ஏற்படும் வலியை சரி செய்ய உதவி செய்யுது. அதே சமயம் பூண்டின் சாறு ஈறுகளை சில எரிச்சலை உண்டாக்கும். பூண்டில் அடங்கியுள்ள மெக்னீசியம் மற்றும் செலினியம் போன்ற சத்துக்கள் டெஸ்டோஸ்டிரான் அளவை அதிகரித்து ஆண்களின் பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. பூண்டை பச்சையாக சாப்பிட்றதுனால சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பாதிப்புகள்லேருந்து நாம விடுதலை பெற முடியும். செரிமானம், மாதவிடாய் கோளாறுகள், எலும்புகள் உறுதியற்ற தன்மை, மனசோர்வு போன்றவற்றையும் பூண்டு சரி செய்யுது. தினமும் பூண்டு பற்கள் எடுத்துக்கலாமா அப்படின்ற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். வெறும் வயிற்றுல காலை அல்லது மாலையில மூன்று முதல் நான்கு பூண்டு பற்களை பாலில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் நலத்திற்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. பூண்டை பச்சையா அப்படியே நாம் சாப்பிட்டால் நமக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்குது. அதே சமயம் பூண்டில் உள்ள அதிகப்படியான ஒரு வித வாசனை நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க பூண்டை வறுத்தோ வேக வச்சோ சாப்பிடலாம். பூண்டை எவ்வளோ சாப்பிடலாம், நிறைய சாப்பிடலாமா அப்படின்ற டவுட் இருக்கும். பூண்டில் அல்லிசின் கலவை அதிகம் இருக்குது. இதனை அதிகமாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நச்சுக்களின் அளவு அதிகரித்து கல்லீரலில் பாதிப்பையும் ஏற்படுத்துது. பூண்டில் உள்ள ரசாயனங்கள் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். அதிகமான பூண்டு சாப்பிட்றதுனால அரிப்பு, தோல் தடிப்பு போன்ற சரும பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். பச்சையா பூண்டை எடுத்துக்கிறது தலைவலியை கூட சில நேரத்தில் உண்டாக்கும். அதே மாதிரி மருந்து எதுக்காவது எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்க மருத்துவர்களின் ஆலோசனைகளைப்படி பூண்டு எடுக்கிறது நல்லது. அதே சமயத்தில் எரிச்சல், வயிற்றுப்போக்கு, குமட்டல் மற்றும் வாய்ப்புண் போன்ற பிரச்சனைகளை பூண்டு ஏற்படுத்தினால் உடனடியாக நாம் சாப்பிட்றத தவிர்க்கணும். கர்ப்பிணிகள் பூண்டு சாப்பிடலாமா அப்படின்ற டவுட் இருக்கும். பூண்டில் உள்ள அஜோன் என்ற சல்ஃபர் பிளேட்லெட் எதிர்ப்பு முகவராக செயல்படுது. இது ரத்தம் உறைதலுக்கான பண்புகளை கொண்டிருந்தாலும் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது இரத்த உறைதலை தடுத்து இரத்த போக்கை ஏற்படுத்தும். இது மருத்துவ சிகிச்சைகளின் போது ஆபத்தை கூட ஏற்படுத்தலாம். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் பூண்டை அதிகமாக சாப்பிடக்கூடாது. பூண்டை நம்ம அன்றாட வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூண்டை சமைக்காமல் பச்சையாக சாப்பிட்றது நல்லது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய வாசனை காரணமாக அப்படியே சாப்பிட பிடிக்காதவங்க பேஸ்ட் மாதிரியோ பொடி பண்ணியோ வேக வச்சோ வறுத்து சாப்பிடலாம். எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் உடலுக்கு ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்கும். முக்கியமாக கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கவங்க பாலில் பூண்டு சேர்த்து வேக வச்சு குடிச்சிட்டு வர்றது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க யாராவது இருந்தீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். மறுபடியும் இது ஃபுல் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.